இயக்குனர் வெற்றிமாறனின் கிராஸ் ரூட் பிலிம்ஸ் கம்பெனி தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் VarshaBharath இயக்கத்தில் உருவான திரைப்படம் Badgirl. இன்றைய இளம் தலைமுறையைச் சேர்ந்த பெண்களின் சுதந்திரமான முடிவுகளையும் காதல் தேர்வுகளை மையமாக வைத்து இந்த படத்தின் கதை வடிவமைக்கப்பட்டுள்ளது. கதாநாயகியாக அஞ்சலி சிவராமன் நடித்துள்ளார். அமித் திரிவேதி இசையமைப்பில் வெற்றிமாறன் மற்றும் AnuragKashyap இணைந்து வழங்கும் இப்படத்தின் டீசர் நேற்று ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி வெளியிடப்பட்டது. இந்த டீசரை பகிர்ந்த இயக்குனர் Paranjith, Badgirl திரைப்படத்தை பார்த்தேன், மிகவும் தைரியமான புத்துணர்ச்சியான படம். இதனை தயாரித்ததற்காக இயக்குனர் வெற்றிமாறன் பெரிய வரவேற்புக்கு தகுதியானவர். இந்த படம் பெண்களின் போராட்டங்களையும் சமூகத்தின் எதிர்பார்ப்புகளையும் புதிய அலை சினிமா பாணியில் தனித்துவமாக சித்தரிக்கப்படுகிறது. இயக்குனர் வர்ஷாவுக்கு வாழ்த்துக்கள். நடிகை அஞ்சலி சிவராமன் அற்புதமாக நடித்திருக்கிறார், தவற விடாதீர்கள் என பதிவிட்டுள்ளார். இந்த பதிவை பகிர்ந்த இயக்குனர் moganji, பிராமண பெண்களின் தனிப்பட்ட வாழ்க்கையை சித்தரிப்பது இந்த குழுவினருக்கு எப்போதும் தைரியமான புத்துணர்ச்சியூட்டும் படமாகவே இருக்கும். வெற்றிமாறன் அனுராக் குழுவினரிடமிருந்து வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்? பிராமண தந்தை மற்றும் தாயை பழிவாங்குவது ஒன்றும் புதிதானது அல்ல, பழையதுதான். உங்கள் சொந்த ஜாதி பெண்களிடம் இதை முயற்சித்து உங்கள் குடும்பத்தினருக்கு முதலில் காட்டலாம் என இயக்குனர் moganji கடுமையாக விமர்சித்துள்ளார்.